ஏன் அம்மா மினி கிளினிக்க மூடுனீங்க?
இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே போச்சு.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
இவர்தான் கள்ள கூட்டணி, கள்ள தொடர்பு கூட்டணி பேசுறாரு. கள்ள கூட்டணியா கள்ள தொடர்பு கூட்டணியா? யாருங்க இருக்கிறா? யாரு கள்ள கூட்டணி? திமுக, திமுக தலைவர். இப்படி எல்லாம் நடிச்சு மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்து இன்றைக்கு மூணு ஆண்டு காலம் தமிழகத்தை குட்டிச்சுவராக்கினதுதான் மிச்சம். என்ன செஞ்சிருக்கிற மூணு ஆண்டு காலத்துல? திமுகவுக்கு அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி தேர்தல் நிதி கொடுத்திருக்கிறாங்க. தேர்தல் பத்திரத்தின் மூலமா தேர்தல் திமுக கொடுத்திருக்கிறாங்க. பாரதிய ஜனதாவுக்கு ஆறாயிரம் கோடி கொடுத்திருக்கிறாங்க. ஸ்டாலின் பார்த்தாரு, ஏப்பா வெறும் அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு தான் வருமா, ஏன் ஆறாயிரம் வள்ளின்னு புலம்பிட்டு தான் பேசிட்டு இருக்காரு. எந்த இடத்துல எவ்வளவு எவ்வளவு பணம் தேர்தல் பத்திரத்தின் மூலமா வந்தது என்று கண்டறியப்படும். ஸ்டாலின் அவர்களே, நீங்க வந்து கிண்டலும் கேலியும் மற்றவர்களை பேசுறீங்க. முதல் உங்க முகத்தை கண்ணாடியில பாருங்க, அப்புறம் அடுத்த முகத்தை பார்த்து பழகிங்க. உங்க முகமே கோணையா இருக்குது, அடுத்த முகத்தை பார்த்து என்ன பிரயோஜனம்? திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருவதோ அப்பொழுதெல்லாம் ஊழல் மலிந்து விடும். கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் மூணு கரெக்டா செய்யறாங்க. இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு பதினைந்து நாள எல்லா பக்கமும் தேர்தல் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். செல்ற இடத்தெல்லாம் என்ன செய்யன்னு சொல்ல மாட்டேங்கிறார், என்ன செய்ய போறேன்னு சொல்ல மாட்டேங்கிறார். திரு ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர், திமுக கட்சி தலைவர். அவர் இந்த மூன்று ஆண்டு காலத்துல தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்தார் என்பது மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அதோட என்ன செய்ய போகிறார் என்பதையும் எதிர்பார்க்கின்றார்கள். ஆனா அதெல்லாம் ஒன்று கூட சொல்லுவதில்லை. அங்க சட்டியில் இருந்தா தானே ஆப்பிள் வரும், சரக்கு இல்லையே, வேற ஒண்ணுமே பேச முடியல. அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின், நீ எடப்பாடிக்கு போய் நான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட பேசிட்டு இருக்கும்போது சிரிச்சுக்கிட்டு இருக்கிறேன், அந்த போட்டோவை எடப்பாடியில் காட்டியிருக்காரு. ஏங்க சிரிக்கிறது தப்பா? சிரிக்கிறது தப்பா சொல்லுங்க, தப்புங்களா? சிரிச்சா என்ன தெரியும்? அதுதானே தெரியும். இந்திய விஞ்ஞான மூளைப்படுத்தவருக்கு கூட அது தெரியல. இந்த ஒரு ஒரு சாதாரண விஷயம், சிரிச்சா பல்லு தெரியும், ஆனா அதை கிண்டல் அடிக்கிறார். பாவம், பிரத்தின் விளிம்புக்கு போயிட்டார். அதனாலதான் இப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் உதிர்ந்து கொண்டிருக்கின்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, உருண்டு பிறண்டாலும் நீங்க வெற்றி பெறவே முடியாது. ஏங்க நாம தான் சிரிக்கிறோம், இவர் என்ன பண்றாரு? இவர் என்ன பண்றாரு? இவர் என்ன காட்டுறாரு? அவர் காது கேட்கிற மாதிரி சொல்லுங்க சத்தமா. இன்னொருத்தர் எப்படி இருக்காரு?
இவர்தான் கள்ள கூட்டணி, கள்ள தொடர்பு கூட்டணி பேசுறாரு. கள்ள கூட்டணியா கள்ள தொடர்பு கூட்டணியா? யாருங்க இருக்கிறா? யாரு கள்ள கூட்டணி? திமுக, திமுக தலைவர். இது எப்படி இருக்குது? இது ஏதாச்சும் எப்படி? இந்த போட்டோ பாருங்க, நடிப்பு பாருங்க, எப்பேற்பட்ட நடிப்பு. திரு சிவாஜி கணேசனே தோத்து போயிருவார் உயிரோடு இருந்தா. இப்படி எல்லாம் நடிச்சு மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்து இன்றைக்கு மூணு ஆண்டு காலம் தமிழகத்தை குட்டிச்சுவராக்கினதுதான் மிச்சம். என்ன செஞ்சிருக்கிற மூணு ஆண்டு காலத்துல செஞ்சிருக்காங்களா? ஒண்ணுமே செய்யலையே. அப்புறம் எதுக்கு ஒரு முதலமைச்சர் சொல்லுங்க? அதோட இவருடைய திமுக திமுக நாடாளுமன்ற முப்பத்தெட்டு பேர் இருக்கிறாங்க. அஞ்சு வருஷமா பெஞ்சு தேய்ச்சதுதான் மிச்சம். வேற என்ன? முப்பத்தெட்டு பேர் தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பிச்சாங்களே, என்னத்தை செஞ்சீங்க? மக்கள் கேட்கிறாங்க. நம்முடைய வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் நெல்லை முபராக் வந்தா குரல் கொடுப்பார். உங்களை குரலை அந்த நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பதற்கு தில்லு திராணி தெம்பு வேணும் நம்ம கிட்ட இருக்குது. அது மக்கள் தீர்மானித்து விட்டார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி கட்சி சேர்ந்த தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது இடங்கள் அண்ணா திமுக கூட்டணி வெற்றி பெறும். பாண்டிச்சேரி ஒன்று வெற்றி பெறும், விளவங்கோடு இடைத்தேர்தல் வெற்றி பெறும். ஆக திரு ஸ்டாலின் அவர்கள் எத்தனை பொய் மூட்டைகளை அவிழ்த்து விட்டாலும் மக்கள் நம்ப நம்ப தயாரா இல்லை. நாளைக்கு தங்கம் அண்ணா திமுக ஆட்சியில ஒரு பவன் கொடுத்தோம், இருபத்தி ஆயிரம் ஐம்பதாயிரம் கொடுத்தோம். திமுக தேர்தல் அறிக்கையில சொன்னாங்க, ஆட்சிக்கு வந்தா இருபத்தி ஐயாயிரத்து முப்பதாயிரம் ஆக்குனாங்க, ஐம்பதாயிரத்து அறுபதாயிரம் ஆக்குனாங்க. திட்டத்தையே நிறுத்தி விட்டாங்க, திட்டத்தையே நிறுத்தியாச்சு. இதுதான் ஸ்டாலினோட சாதனை. மக்களை ஏமாற்றுவதிலே வல்லவர். எப்படியெல்லாம் பேசணும்னு அவர்கிட்ட தான் நம்ம கத்துக்கணும். அது மட்டும் இல்ல, இன்றைய தினம் தேர்தல் பத்திரத்தை பத்தி பேசுறாரு. இவரு பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது? இவரு பேசலாமா? பெரிய திருடரை பார்த்து சின்ன திருடன் பேசுற மாதிரி இருக்குது. பெரிய திருடரை பார்த்து சின்ன திருடர் பேசுறார். தேர்தல் பத்திரத்துல அவ்வளவு கோடி வாங்கிட்டாங்கன்னு உனக்கு எரிச்சலா இருக்குதா? பத்துலையாட்டு இருக்குது. அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி பத்துல திமுகவுக்கு அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி தேர்தல் நிதி கொடுத்திருக்கிறாங்க. தேர்தல் பத்திரத்தின் மூலமா தேர்தல் திமுக கொடுத்திருக்கிறாங்க. பாரதிய ஜனதாவுக்கு ஆறாயிரம் கோடி கொடுத்திருக்கிறாங்க. ஸ்டாலின் பார்த்தாரு, ஏப்பா வெறும் அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு தான் வருமா, ஏன் ஆறாயிரம் வள்ளின்னு புலம்பிட்டு தான் பேசிட்டு இருக்க. நீ அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு வாங்கினதுக்கு என்ன பதில் சொல்ற? இவரு பேசுறார் ஆறாயிரம் கோடி வாங்கிட்டாங்களேன்னு. உனக்கு வள்ளின்னு व्यசனமா இருக்குது. பாவம் திரு ஸ்டாலின் அவர்களே, அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி மூன்று ஆண்டுகளில் தேர்தல் பத்திரத்து மூலம் வாங்கியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மூன்று ஆண்டுகள் தான் ஆச்சு. மூன்று ஆண்டுகள் அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி வெள்ளை பணம் திமுக வந்திருக்குது பல்வேறு நிறுவனத்திலிருந்து. அதுல சென்னை சூப்பர் கிங் அந்த விளையாட்டுல இருந்து எங்களுக்கு ஒரு ஆறு கோடி கொடுத்தாங்க.
அதுல ஒண்ணும் ஊழல் இல்லையே, அது என்ன ஊழலா? ஆனா இவருக்கு அப்படி இல்ல, விளையாட்டிலிருந்து எங்களுக்கு கிடைச்சது. உங்களுக்கு ஆன்லைன் ரம்மி நிறுவனம் சூதாட்டத்திலிருந்து ஐநூத்தி முப்பது கோடி சூதாட்டம். எந்த இடத்துல எவ்வளவு எவ்வளவு பணம் தேர்தல் பத்திரத்தின் மூலமா வந்தது என்று கண்டறியப்படும். ஸ்டாலின் அவர்களே, நீங்க வந்து கிண்டலும் கேலியும் மற்றவர்களை பேசுறீங்க. முத உங்க முகத்தை கண்ணாடியில பாருங்க, அப்புறம் அடுத்த முகத்தை பார்த்து பழகிங்க. உங்க முகமே கோணையா இருக்குது, அடுத்த முகத்தை பார்த்து என்ன பிரயோஜனம்? ஏங்க நான் அப்படி சொல்ல, தப்பா நினைச்சுக்காதீங்க. ஏன்னா இவரும் அத தேர்தல் பத்திரம் மூலமா அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி வாங்கியிருக்கிறாங்க, மற்ற கட்சிகளும் பணம் வாங்கி இருக்குது. அவ்வளவு பணம் வரலைன்னு இவர் ஆதங்கப்படுறாரு. அவ்வளவுக்கு இவ்வளவு வந்துட்டுதே, நமக்கு வரலையே அப்படின்னு. அப்படின்னா இவ்வளவு பணம் வரும்னா எவ்வளவு சகாயம் செஞ்சிருப்பாங்க. சும்மா பணம் கொடுப்பாங்களா? கொடுப்பாங்களா சும்மா? நீங்க ஏதோ ஒரு திட்டத்துக்கு போனா சில்லறை கொடுத்தா சில்லறை வெட்டினா தான் திமுக ஆட்சியில அந்த ஃபைலே எடுப்பாங்க. அப்படி இவருக்கே அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி கொடுக்குறா எவ்வளவு திட்டத்துக்கு அனுமதி கொடுத்திருப்பாங்க தவறா? இதெல்லாம் அண்ணா திமுக ஆட்சி வந்தா தோண்டி எடுப்போம். இன்னொன்னு சொல்றார் ஸ்டாலின், நீங்கள் நலமா அப்படின்னு. யாராவது நலமா இருக்க முடியுமா திமுக ஆட்சியில? இருக்க முடியுங்களா? இல்ல இவர் விட்டுதான் வைப்பாங்களா நலமா இருந்தா? விலைவாசி உயர்ந்து போச்சு, மின் கட்டணம் உயர்ந்து போச்சு, எல்லா வரியும் உயர்த்திட்டீங்க, மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்ல, வருமானம் இல்ல, செலவு அதிகரிப்பு. அப்படி இருக்கின்ற பொழுது ஸ்டாலின் நீங்க நலமான்னு கேட்கிறார். யார் சொல்லி கொடுத்து கேட்டாங்களோ தெரியும், அதையாவது யோசனை பண்ண வேண்டாம். ஒரு அரசியல்வாதியா இருக்கிறோமே, மக்கள் இப்படி துன்பப்பட்டு இருக்காங்களே, இந்த நேரத்துல போய் நலமான்னு கேட்டா மக்கள் கோபப்பட மாட்டாங்களான்னு ஒரு சிந்தனை கூட இல்லை. ஆக திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருவதோ அப்பொழுதெல்லாம் ஊழல் மலிந்து விடும். கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் மூணு கரெக்டா செய்யறாங்க. கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் அவங்களுக்கு பொருத்தமானது. நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு பெரிய திட்டத்தை கொண்டாந்துருக்கிறியா? நாங்க எல்லா பொதுக்கூட்டத்திலையும் பேசுறோம், எல்லா தேர்தல் பிரச்சார கூட்டத்திலும் நான் பேசி வரேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பத்தாட்சி, பத்தாண்டு கால ஆட்சியில என்னென்ன திட்டத்தை நாட்டு மக்களுக்கு கொடுத்தோம், என்னென்ன செய்ய போறோம்னு மேடையில சொல்றோம். ஆனா திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசுறார், பத்தாண்டு காலம் அண்ணா திமுக ஆட்சி ஒரு இருண்டாச்சான். அண்ணா திமுக ஆட்சியா இருண்டாச்சு. திரு ஸ்டாலின் திரு ஸ்டாலின் அவர்களே, அண்ணா திமுக ஆட்சி தான் நாட்டு மக்களுக்கு வெளிச்சம் கொடுத்த ஆட்சி. இங்க இந்த நகராட்சி மாநகராட்சி ஆக்குனதோ அண்ணா திமுக காலத்துல தான். பல்வேறு சாலைகளை அமைத்து கொடுத்து அண்ணா திமுக ஆட்சி, பல பாலங்களை கட்டி கொடுத்தது அண்ணா திமுக ஆட்சி. இங்க மெடிக்கல் கல்லூரி, மருத்துவ கல்லூரி, பிரம்மாண்டமான கல்லூரி.
நானே வந்து அடிக்கல் நாட்டிட்டு போனேன். முன்னூத்தி முப்பது கோடி நாங்க தான் கொடுத்தோம். அற்புதமான ஹாஸ்பிட்டல் விரிவாக்கம், ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்கள் அருமையான மருத்துவ சிகிச்சை கிடைப்பதற்கு சிறப்பான கட்டிடத்தையும் கட்டி கொடுத்திருக்கிறோம். ஸ்டாலின் அவர்களே இங்க மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறோம். மருத்துவமனையோட உங்களால ஒரு மருத்துவமனை மூணு ஆண்டு காலத்துல ஒரு மருத்துவமனை கொண்டாந்து கொடுக்க முடிஞ்சுதா? முடியலையே, திறமை இல்லையே. எங்களை பார்த்தா பத்தாண்டு கால ஆட்சி, இரண்டு கால ஆட்சி சொல்றீங்க. இன்றைக்கு பத்தாண்டுல ஏழு சட்டக்கல்லூரி கொண்டு வந்திருக்கிறோம். ஏழு சட்டக்கல்லூரி, எழுபத்தி ரெண்டுக்கு மேல அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்திருக்கிறோம். பாலிடெக்னிக் கல்லூரி, என்ஜினியரிங் கல்லூரி, வேளாண்மை கல்லூரி, கால்நடை மருத்துவக் கல்லூரி, இப்படி பல கல்லூரிகளை கொண்டு வந்ததன் விளைவு ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட கடைக்கோடி இருக்கின்ற அந்த குடும்பத்தில் இருக்கின்ற மாணவ மாணவி கூட குறைந்த கட்டணத்துல அரசின் சார்பாக ஆரம்பிக்கப்பட்ட கல்லூரியிலே சேர்ந்து உயர்கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலையை இந்தியாவிலே நாம தான் அதிகம் பண்ணி கொடுத்தோம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக ஆட்சி அம்மா தலைமையில மலர்கின்ற பொழுது நூத்துக்கு முப்பத்தி ரெண்டு பேர் தான் படிச்சுட்டு இருந்தாங்க திமுக ஆட்சியில உயர்கல்வி. ஆனா அதிமுக ஆட்சியில கல்வியில புரட்சி மறுமலர்ச்சி அதிகமான நிதி ஒதுக்கீடு கல்விக்கு கொடுத்த காரணத்தால இன்றைக்கு ஏழை எளிய மாணவர்கள் அதிக அளவில் உயர்கல்வி படிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது இது மத்திய அரசின்படி ரெண்டாயிரத்தி முப்பதில் தமிழ்நாடு அடைய வேண்டிய இலக்கை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல ஐம்பத்தி ரெண்டு பேர், நூத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு பேர் உயர்கல்வி படிச்சாங்க. ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய ஆட்சியில் அப்படி ஏதாவது பார்க்க முடியுதா? ஏதாவது திட்டத்தை கொண்டாந்தீங்களா? எதுவுமே இல்லையே. அரசு பள்ளியை படித்த மாணவ செல்வங்கள் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல வெறும் ஒன்பது பேர் தான் நீட் தேர்வுல அரசு பள்ளியை படித்த மாணவ செல்வங்கள் எல்லாம் ஏழை மாணவர்கள். அரசாங்க பள்ளியில ஏழை மாணவர்கள் அதிகம் படிக்கிறாங்க. அந்த மாணவர்கள் ஏ பதினெட்டு பத்தொன்பதுல வெறும் ஒன்பது பேர் தான் மெடிக்கல் காலேஜ் போனாங்க, மருத்துவக் கல்வி படிக்க போனாங்க, இடம் கிடைச்சது. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது எதிர்கட்சி கோரிக்கை வைக்கல, பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல, அம்மாவுடைய அரசு இன்றைக்கு அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் மருத்துவர்களாக வேண்டும், பல் மருத்துவராக வேண்டும். அதற்காக இன்றைக்கு உயர் அரசு அதிகாரி அழைத்து சட்ட வல்லுநர் அழைத்து அதற்கு ஒரு திட்டம் தீட்டப்பட்டு ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடஒதுக்கீடை கொண்டு வந்து அதிமுக ஆட்சி இருக்கும்போது சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு இன்றைய தினம் ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபது பேர் மருத்துவ கல்வி படிக்கிறாங்க, பல் மருத்துவரா படிக்கிறாங்க. இப்படி ஒரு திட்டமாவது இந்த ஏழைகளுக்காக நீங்க செஞ்சிருப்பீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு திட்டம் எதுவுமே செய்யல.
அதோட இந்த இடஒதுக்கீட்டில் கிடைத்த மாணவ மாணவி அத்தனை பேர் ஏழைகள், மருத்துவ கல்வி கட்டணம் கட்டணும். என்னிடத்துல கவனத்துக்கு வந்தது. உடனே அதிமுக அரசாங்கம் இந்த இடஒதுக்கீட்டின் மூலமாக மருத்துவக் கல்வி, பல் மருத்துவக் கல்வியிலே தேர்வானவர்களுக்கு அரசாங்கமே கல்வி கடனை செலுத்தும். அந்த உத்தரவை நாங்க தான் போட்டோம். இப்படி ஏழை மக்களுக்கு என்ன திட்டங்கள் வேணுமோ, ஏழை மக்கள் எந்த அளவு ஏற்றம் பெற வேண்டும், ஏழை மக்கள் எப்படி நன்மை பெற வேண்டும், இதையெல்லாம் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதயம் புரட்சி தலைவர் அம்மா வழியில அம்மாவுடைய அரசு நாலு வருடம் ரெண்டு மாத காலம் சிறப்பான ஆட்சி நாட்டு மக்களுக்கு கொடுத்தோம். புயல், வெள்ளம், கஜா புயல் வந்து, வர்தா புயல் வந்தது, தானே புயல் வந்து, எத்தனை புயல் அத்தனையும் சமாளிச்சு அதிமுக ஆட்சி சிறப்பான நிர்வாக திறமை அரசு, நிர்வாக திறமை உள்ள அரசு என்பதை நிரூபித்து காட்டணும். ஒரு புயல் வந்ததுங்க, மிஜாம் புயல், அதுக்கே குய்யா முயா குய்யா முயான்னு கத்துறாரு, நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டார். கஜா புயல் மாதிரி ஒரு புயல் வந்தா திமுக ஆட்சி அடிச்சிட்டு போயிருக்கும். திமுக ஆட்சியே புயல் மாதிரி அது ஆட்சியை அடிச்சிட்டு போயிருக்கும். எங்களுக்கு மட்டும் இந்த பணமா கொடுத்தாங்க. நாங்க மாநில நிதியிலிருந்து தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் தான் நம்மள நம்மை தேர்ந்தெடுத்து ஆட்சி அதிகாரத்தை கொடுக்குறாங்க. அந்த மக்களுக்கு செய்வதிலை கூட பாரபட்சம் பார்க்கின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர். மத்தியிலிருந்து பணம் வந்தா தான் இங்க செய்வியா, அதுக்காக உங்களை முதலமைச்சர் ஆக்கி இருக்கிறாங்க. எங்களுக்கு எத்தனை புயல் வந்தது, அப்பெல்லாம் மத்திய அரசு கொடுக்கலையே. இன்னும் சொல்ல போனா பதினாலு ஆண்டு காலம் மத்தியில ஆட்சி அதிகாரத்துல திமுக இருந்தது. மத்தியில பாரதிய ஜனதா ஆட்சி ஐந்தாண்டு காலம் அமைச்சரவையில் இருந்தீங்க. பிறகு காங்கிரஸ் ஆட்சி ஐந்தாண்டு காலம் மத்தியில இருந்தீங்க. அதுக்கு முந்தி நாலு ஆண்டு காலம் பதினாலு ஆண்டு காலம் மத்தியில ஆட்சி அதிகாரத்தில் இருந்து திமுக. அப்ப ஏதாவது நிதி கொண்டு வந்தீங்களா? இல்ல திட்டத்தை கொண்டு வந்தீங்களா? அதனால தமிழ்நாடு மக்கள் ஏற்றம் பெற்றார்களா? அப்ப புயல் வந்தது. இவர்கள் மத்தியில ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போது தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி இருந்தது. அப்ப புயல் வந்த போதும் பணம் கொடுக்கலையே. ஆக இதெல்லாம் எதற்காக சொல்லிட்டு சொன்னால், ஒரு திறமையற்ற முதலமைச்சர் நம் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார். மக்கள் இன்றைக்கு வஞ்சிக்கப்படுகிறார்கள், மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். ஆகவே ஒரு திறமையுள்ள அரசாங்கம் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தான் திறமையான. அதை நிரூபணம் செஞ்சிருக்கிறோம், நிரூபிச்சிருக்கிறோம். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம். விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம். வாக்களிப்போம் இரட்டை இலைக்கு, வாக்களிப்போம் இரட்டை இலைக்கு. நன்றி, வணக்கம்.
ஏன் அம்மா மினி கிளினிக்க மூடுனீங்க?
இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே போச்சு.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.